வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசியில் நிறைய ப்ரைவேட் ஃபால்ஸ் இருக்குது, டேம் நிறையா இருக்குது, ஃபால்ஸ் நிறையா இருக்குது. இந்த குண்டாறு டேமுக்குள்ளே நிறைய ப்ரைவேட் ஃபால்ஸ் இருக்குது. இந்த ப்ரைவேட் ஃபால்ஸ்க்கு பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஒரு ரெசார்ட் கட்டுறதுக்கு ஒரு இடம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். குண்டாறு டேம் வந்து நம்ம செங்கோட்டைக்கு மேல் பக்கமாக அமைஞ்சிருக்குது. இதில் போட்டிங் இருக்குது, உள்ள நிறைய ப்ரைவேட் ஃபால்ஸ் இருக்குது, ரெசார்ட்டும் கொஞ்சம் இருக்குது. இது பக்கத்துலேயே தமிழ்நாடு டூரிசம் ஒரு பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பில்டிங்க்கு பக்கத்துலேயே 10 சென்ட், 12 சென்ட், 25 சென்ட்டுன்னு இடங்கள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. குண்டாறு டேம்லேருந்து அப்படியே பக்கத்தில் இந்த தெரியாத குண்டாறு டேம், அதுக்கு முன்னாடியே நம்ம தமிழ்நாடு ஹோட்டல் இருக்குது. போட் ஹவுஸ்லேருந்து ஜஸ்ட் 100 மீட்டர் தூரத்தில், அதாவது டேமுக்கு முன்னாடியே ஒரு 100 மீட்டர் தூரத்தில் 10 சென்ட், 12 சென்ட், 25 சென்ட்டுன்னு இடங்கள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த இடத்த சொந்தமாக்கிக்கலாம். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும், கிளைமேட் அட்டகாசமாக இருக்கும், சீசன் டைமில் வேறு லெவலில் இருக்கும். நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே தமிழ்நாடு கவர்மெண்டோட எக்கோ டூரிசம் டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த தமிழ்நாடு இந்த பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்களா, இதுதான் தமிழ்நாடு டூரிசமோட பில்டிங். இதுக்கு அடுத்து எக்கோ டூரிசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்த மேல் பக்கமாக நம்ம இடம். நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே சில்ட்ரன்ஸ் பார்க்கும் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஒரு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு ஒரு இடம் தேடுனீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ரொம்ப அட்டகாசமான இடம், ரொம்ப க்ரீனரியான இடம். செங்கோட்டையிலேருந்து 3 கிலோமீட்டர், தென்காசியிலேருந்து 6 கிலோமீட்டர் தான் வரும். ஸோ ஒரு அட்டகாசமான இடம். குற்றாலத்திலேருந்து 6 கிலோமீட்டர் தான். நம்ம இடத்துக்கு வர்ற தார் ரோடு இது வந்து அந்த ஆர்ச் இருக்கு பார்த்தீங்களா, இது குண்டாறு டேமுக்கு நுழையிற ஆர்ச். நம்ம இடத்துல இருந்து 6 கிலோமீட்டரில் 6 ப்ரைவேட் ஃபால்ஸ் நிறையா இருக்குது. இதுதான் எக்கோ டூரிசம் தமிழ்நாடு கவர்மெண்ட் கட்டுற தமிழ்நாடு ஹோட்டல். இந்த ஆர்ச் போட்டிருக்கிறதுக்கு அடுத்து உள்ளே இருக்கிறது தான் நம்ம இடம். அந்த கார் நிற்கிறது, அந்த பில்டிங் கட்டிருக்கிறது எல்லாமே நம்ம இடம் தான். 30 அடி பாதையோட இந்த இடங்கள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் இதில் 20 ஏக்கர் தாண்டி இருக்குது. உள்ள 4-5 ஃபார்ம் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ 10.5 சென்ட், 12 சென்ட், 15 சென்ட், 25 சென்ட்டுன்னு நிறைய இடங்கள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கிடலாம். இந்த ஏரியாவில் லேண்ட் அப்ரிசியேஷன் நல்லாவே இருக்குது. 1 இயருக்கு முன்னாடி நாங்கள் ஒரு கிளைண்ட்டுக்கு இடம் வாங்கி கொடுத்தோம். 25% லேண்ட் அப்ரிசியேஷன் இருந்திருக்கு. ஸோ அவங்க இப்போ ரீசேல் பண்ணாங்க, நல்ல ரேட்டுக்கே ரீசேல் ஆச்சு. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கணும்னு நினச்சிங்க, இல்லை ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். செங்கோட்டையிலேருந்து ரோடு வந்து நம்ம இடத்துல இருந்து டேர்ன் பண்ணி வல்லத்துக்கு போகும். இது வந்து குண்டாறு டேமுக்கு உள்ளே போகிறது. 100 மீட்டர் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் நம்ம இடம். மொத்தம் 20 ஏக்கர் கிட்ட. இதில் 10 சென்ட், 20 சென்ட், 12 சென்டாக பிரித்து ஸ்பிளிட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம இடத்துக்குள்ளே 2 ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு இருக்காங்க. மொத்தம் 30 அடி பாதையோட இந்த இடங்கள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். Guest house, farm house, resort கட்டுறதுக்கு சூப்பர் இடம். உள்ள பிரைவேட் ஃபால்ஸ் இருக்குது. Private fall access free.
குற்றாலத்தில் நீங்கள் இடம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. குற்றாலத்தில் லேண்ட் ரேட் ரொம்ப ஹை ஆகிடுச்சு. ஒரு சென்ட்டுக்கு 7 லட்சம், 10 லட்சம், 15 லட்சம் வரைக்கும் போயிடுச்சு. மெயினில் கொஞ்சம் அவுட்டரில் போனால் தான் ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் இடங்கள் கிடைக்குது. ஆனால் குண்டாறு டேம் பக்கத்தில் சேல்ஸுக்கு இருக்கிற ஒரே இடம் இதுதான். நீங்கள் உடனே பில்டிங்கும் கட்டிக்கிடலாம். அந்த மாதிரி ஒரு இடம், எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு க்ளீனான ஏரியா, டாக்குமெண்ட்டும் கிளியர் டாக்குமெண்ட்டாக இருக்குது. வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டியே வந்துடும். கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ரொம்ப நல்ல இடங்க. ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருந்துட்டு போகிறதுக்கு இந்த இடம் நல்ல இடம். ஃபார்ம் லேண்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். 22 சென்டாகவும் வாங்கிக்கலாம், 25 சென்டாகவும் வாங்கிக்கலாம். உங்களை ஆல்ரெடி ஒரு 4 ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. 2 ஃபார்ம் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. டேமுக்கு அப்படியே பக்கத்தில் வந்துடும். இது பக்கத்தில் எங்கிட்ட சென்னையிலேருந்து ஒரு 3 கிளைண்ட் ஃப்ளாட் வாங்கியிருந்தாங்க. அதில் ஒரு கிளைண்ட் ரீசேல் பண்ணாங்க. நல்ல ரேட்டுக்கே ரீசேல் ஆச்சு. ஸோ லேண்ட் அப்ரிசியேஷனும் நல்லாவே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் நம்ம குற்றாலம் அமைஞ்சிருக்கு. 4 கிலோமீட்டரில் செங்கோட்டை நகராட்சி. ஸோ குற்றாலமும் யூஸ் பண்ணிக்கலாம். செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் 5 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டரில் செங்கோட்டை ஊர், ஒரு 5 கிலோமீட்டரில் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தீங்களும் ரயிலே வந்துடலாம், பஸ்லேயே வந்துடலாம். ரோடு ஆக்சஸ் எல்லாமே ஈஸியாக இருக்குது. குற்றாலம், தென்காசி, செங்கோட்டை பக்கத்தில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரீசனபிளான ப்ரைஸ் தான். ஒரு சென்ட்டுக்கு 2.25 லட்ச ரூபாய் தான் கேட்குறாங்க. Rate negotiable. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா சைட் விசிட் பண்ணுவாங்க. ப்ராப்பர்ட்டியை காட்டிட்டு உங்களுக்கு ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து தென்காசி மாவட்டத்தில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலுமே எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி கொடுக்குறோம். கமிஷன் பேஸ் எடுத்து ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா தென்காசி மேலமாசி வீதியில் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. ஆஃபீஸ்க்கு டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான பையிங் செல்லிங்க்கு என்ன சப்போர்ட் பண்ணணுமோ அந்த சப்போர்ட்டை ஃபுல்லாக பண்ணித்தரோம். நம்ம லேஅவுட்டுக்குள்ளேயே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். நல்லா பெரிய இடம், ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டு இதில் ஒரு ஓரமாக வீடு கட்டி முன்னாடி ஃபுல்லாக காலி இடம் வச்சு மரங்கள் வச்சு ரொம்ப அட்டகாசமாக கட்டிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வீடு கட்டி ஒரு ரிலாக்ஸாக ஒரு அமைதியான இடத்துல இருக்குன்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க, நல்ல சொத்தை வாங்குங்க, உங்கள் லைஃப்பை சந்தோஷமாக எடுத்துகிட்டு போங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக கிட்ட நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you.